படுச்சுன்னா நகரங்க நகரலே நகரலே டிஎம்கே புல்சனா டிஎம்கே புல்சனா सब अपने के लिए लाब लगाने है तो 5 बजे आना सा రాబో ఏడవల పేద నుండి శ్రీ స్వామి వారి ఆశ మార్తాడ చంద్రగోపుల్ రెడ్డి గారు గౌరవ సర్పంచ్ చోటపల్లి ప్రోళ మండలం சார் குழப்பத்தில் சரிண்ணா मार्कालंदी सौर सत चौटी छट मैसेज ಪ್ರದರ್ಶನ ಚಂದ್ರಬಾಬು ನಾಯ್ಡು ಗಾರು ಗೌರವ ತೋಟಪಲ್ಲಿ ಕಡಪ ಜಿಲ್ಲಾ ದೂರ ನಿಮಿಷ

एक मार्चाड़ा चंद्रबाब गौरव कर्तने के बता चेर के बता माता चंद्रबाबुनागारे गौरव करता चलो आह ிசரி தலஹாட்ட மாஸ்பாள சந்திரவேப்பு ரெண்டு கவனம் செப்ப நம்ம கலா பிரயாஹ ரெண்டவ ரோ ஆறு வந்து அடுகுல கூட நிமிஷம் மூன்று ஸ்தானே ரெண்டவ ர ரெண்டே ரெண்டவங்க <fr> <FR>

சர்ச்சல்லை பத்து சந்திர வயசு திருப்பதா அபே

புல்லாண்டு வீடுகளில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டு வரும் போராட்டத்தில் பேசிய அவர் இதுவரை பதினான்கு ஆயிரத்து ஒன்று நூறு எழுபத்தி ஐந்து பேர் கொண்டுள்ளதாக கூறினார் இதுல கேக்கலாம் கேக்கலாம் <Noise/> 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 மன முந்த ரத்துல ரேயால அ ௌக்கிளி கொண்டல வைஸ் கடப்பிள்ள புரட்சிச்சு நேர்த்து நான்கு ரொம்ப அனகா பன்னெண்டு வந்து அடுகுல எது

चौक पुले मंदर चौक लक्ष्मी <laughs> तरह மார்த்தழ சந்திரபாபு நேரடி காரே கௌரவ சர்ப்போக்கி பொதுதூர மண்டலம் வைஎஸ்ஆர் கடப்போ பிரித்து ஏழாவது எதிர்பை ரூபா அப்திஸே நல்ல சேக்கப்பட உதவி நல்ல சிலபடி உனது நல்லா ಚಂದ್ರ ಸ್ವಲ್ಪ ಚೌಕಪಲ್ಲಿ ಮಂಡಲ ವೈಎಸ್ಆರ್ ಕಡಪ ಜಿಲ್ಲಾ ಚುನಾವಣೆ ோட்டோட்டண்டல புரஸ் <murlodake> ഓക്കെ ഹസി റിജലേഷൻ ഡൈനമിക്കറ്റ് ആറ റൗണ്ട് 1800 അടി അകലക്കു ദാണി 12 മിനിറ്റാണ് 58 സെക്കൻഡ് വെക്കുട്ടിസ്ട്രൈ നഗൂസ്താൻ്റെ ആറാം റൗണ്ടിലെ 95 സെക്കൻഡ് നിലികപ്പെട്ടി רוന്നല്ല 95 സെക്കൻഡ് மதகு ஸ்தானுக்கு வெளித்தலானே ரெண்டு மனுஷனால் அது சிவன் கி வெள்ளை திணி பெப்பை எப்படி ரெண்டவஸ்தான அது சிவன்க்கு வெள்ளை திணி எப்ப எடுத்து ரெண்டவஸ்தான சந்திரவாதி அந்த கேட்டாலும் வை எஸ் ஆர் கணக்கு

uh-huh

మార్చ్ పన్నెండు శాఖ చాలా టల వయస్సార్ గలపతిలో పక్క కమిషన్ ఇ हा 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 न கேரளா <muchas> சந்திரபாபு நேரே தவறா சாப்பிட்டார் சோட்டப்பள்ளவா கிட்ட ಅನಾನಾ ಶ್ರೀ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹಸ್ವಾಮಿ ಆಸ್ತ್ರ ಮಾರ್ತಾಳ ಚಂದ್ರಬಾಬು ನಾಯಿ ಗಾರು ಗೌರವ ಸರ್ಪ ಚೋಟಪಲ್ಲಿ ಗ್ರಾಮ ಪತ್ತು ಮಂಡಲ ವೈಎಸ್ಆರ್ ಕಡಪ ಜಿಲ್ಲಾ ತುಂಬನ ಗಿತ್ತರವೈ ತೊಮ್ ಸ್ಥಾನವನ್ನು ಸ್ಥಾನ எது ர பூர்க்கோ தி தொவர ரெண்டு நூற்ற அரபை தமிழ் அடுகுலக்கா ரெண்டவ ஸ்தானம் கொனசாவுத்து